Hi, welcome to Abirami Priyanka Samayal. எங்கள் சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி சுவையான முட்டைக்கோஸ் சாம்பார் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான Ingredients போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. முட்டைக்கோஸ் சாம்பாருக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இன்றைக்கி இதை வச்சு தான் நம்ம சமைக்க போகிறோம். முட்டைக்கோஸை ரெண்டாக கட் பண்ணி ஒவ்வொரு லேயராக நம்ம உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு லேயராக நம்ம எடுத்து சாம்பாரில் போடும்போது சாப்பிடும்போது முட்டைக்கோஸ் கரையாமல் நம்மளுக்கு அதே மாதிரி முழுசாகவே சாம்பாரில் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் உரித்து எடுத்து வச்சாச்சு. துவரம்பருப்பை கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அதில் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து உரித்து வச்ச முட்டைக்கோஸை சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரை குக்கர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வேக விடலாம். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ விசில் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். முட்டைகோஸ் தக்காளி எல்லாமே நல்லா குக்கருக்கு மேலே வரைக்கும் இருந்துச்சு. இப்போ வெந்து அரை குக்கருக்கு நம்மளுக்கு வந்துருச்சு. இப்போ தக்காளியை ஃபுல்லாக தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
முட்டைக்கோசு பருப்பு இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சாம்பாருக்கு தாளிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோனியே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோனியே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தான் வெந்தய பொடி கருவேப்பிலலாம் சேர்க்கணும். இல்லாட்டி அது ரொம்ப கருகிரும். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து சிறிதளவு வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம தக்காளி தோலை உரித்து எடுத்துடலாம். அதை உரித்து எடுத்தால் தான் நம்ம சாப்பிடும் போது தக்காளி தோல் ஊடையில் வராது. இப்போ தக்காளியில் இருக்க தோல் எல்லாத்தையும் உரித்து எடுத்தாச்சு. அடுத்து இப்போ நம்ம வதக்குறதுல இந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா மசிச்சுக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வீட்டில் அரைத்த மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி எல்லாத்தையுமே இப்போ நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சாம்பாரில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம சாம்பாரில் சேர்த்துடலாம். அடுத்து சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக மிக்ஸ் பண்ணாமல் முட்டைக்கோஸ் உடையாமல் பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ சாம்பார் நல்லா கொதி வருது. அடுத்து லெமன் சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு டேஸ்ட்டு தர்றது இந்த லெமன் தான். இப்போ லெமனை நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம்.
லெமன் சின்னதாக இருக்கிறதுனால நம்ம 2 எடுத்திருக்கோம். பெருசாக இருந்தால் ஒரு லெமன் சேர்த்துக்கலாம். லெமன் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சுவையான முட்டைக்கோஸ் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. முட்டைக்கோஸ் எல்லாமே நல்லா முழுசு முழுசாக அப்படியே இருக்குது. முட்டைக்கோஸ் பொரியல் பிடிக்காதவங்க இந்த மாதிரி சாம்பார் வச்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக அந்த முட்டைக்கோஸ் சாம்பாரை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.